வணக்கம் நண்பர்களே. நம்மில் பல பேர் வெற்றிக்காக கடுமையாக உழைக்கிறோம். ஆனால் வெற்றி அடைய முடியவில்லை. அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த வீடியோவில் கூறப்போகும் arnold கூறும் 6 முக்கியமான விஷயங்களை பார்த்தோமானால் நமக்குள் ஒரு தெளிவு பிறக்கும். அந்த தெளிவு நாம் அடைய விரும்பும் விஷயத்தில் முழுமையாக நம்மளை ஈடுபடுத்தி அதில் வெற்றி அடைய வழிவகுக்கும். பாடம் 1, ட்ரஸ்ட் your self. அதாவது உங்களை நீங்களே நம்புங்கள். நண்பா, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கென ஒரு லட்சியம் இருக்க வேண்டும். அந்த லட்சியத்தை நீங்கள் சுயமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். உங்கள் பெற்றோர்கள் கூறினார்கள் என்று ஒரு லட்சியத்தை தேர்ந்தெடுக்க கூடாது. arnold கூறுகிறார், அவர் பாடி பில்டர் ஆகணும், வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஆகணும் என்று அவர் மனதில் எண்ணினார். ஆனால் அதை பெற்றோர்களிடம் கூறும்போது அவர்கள் அதெல்லாம் வேண்டாம், ஒரு போலீஸ் ஆபீசர் ஆக வேண்டும் என்று கூறினார்களாம். ஆனால் அவர் அவருடைய லட்சியத்தை தான் அடைய வேண்டும் என்று முடிவெடுத்தார். அதை அடைவதற்கான முயற்சியில் அவர் மன உறுதி இழக்காமல் அவரை முழுமையாக நம்பினார். அதனால்தான் அவர் நம்பிய இடத்தை அவர் அடைய முடிந்தது. பாடம் 2, பிரேக் சம் ரூல்ஸ். அதாவது மற்றவர்கள் உங்களால் முடியாது என்றால் அதை முடித்து காட்டுவது. நான் நடிகனாக வேண்டும் என்று நண்பர்களிடம் கூறிய போது அவர்கள் உன்னால் நடிகனாக முடியாது என்று கூறினார்கள். உனக்கு இங்கிலீஷ் சரியா பேச வராது, நீ எப்படி நடிகனாக முடியும் என்று எள்ளி நகையாடினார்கள். சரித்திரத்தில் அப்படி நிகழாது என்று கூறினார்கள். ஆனால் நான் இங்கிலீஷ் கற்றுக்கொண்டு அவர்கள் சொல்லியதை பொய்யாக்கி பெரிய நடிகனாக மாறினேன். பாடம் 3, don't be afraid to fail. அதாவது தோல்வியடைவதற்கு பயப்படாதீர்கள். நீ தோல்வி அடைந்தால் உடனே எழுந்து மீண்டும் முயற்சி செய். வாழ்க்கையில் பெரிதாய் ஒரு விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்று நாம் நினைத்தால் அதில் ரிஸ்க் எடுக்க வேண்டும். தோல்வி என்பது ஒருவன் விழுந்தவுடன் மீண்டும் எழவில்லை என்பதே ஆகும். வெற்றியாளன் தோல்வி அடைந்தாலும் மீண்டும் எழுந்து வெற்றிக்காக உழைத்து கொண்டே இருப்பான். அதனால் தோல்வியைக் கண்டு பயம் கொள்ளாதே, அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு வெற்றி அடைவதற்காக போராடு. பாடம் 4, இக்னோர் நேசேயர்ஸ். அதாவது நீங்கள் கூறுவதை மறுத்து பேசுபவர்களை புறக்கணித்து விடுங்கள். நீங்கள் கூறுவதை மறுத்து பேசுபவர்கள் உங்கள் மீது பொறாமை கொண்டு உங்களை வெறுப்பவர்களாவர். அதனால் அவர்கள் கூறுவதை கண்டுகொள்ளாதீர்கள். arnold தனது லட்சியத்தை மற்றவர்களிடம் கூறிய போது அவர்கள் உன்னால் முடியாது என்று கூறினார்கள். அது சாத்தியமில்லை என்று கூறினார்கள். ஆனால் அவர் மற்றவர் கூறியதை கண்டு கொள்ளவில்லை. அவரது முயற்சி மீது நம்பிக்கை வைத்து அவர் எண்ணிய மாபெரும் வெற்றியை அடைந்தார். பாடம் 5, ஒர்க் லைக் ஹெல். அதாவது கடின உழைப்பு. தனக்கு இருக்கும் நேரத்தை வீணாக்காமல் கடுமையாக உழைத்தார். தனது உடலை பலப்படுத்த பல மணி நேரம் உடற்பயிற்சி செய்தார். இந்த உலகில் வெற்றி அடைந்தவர்கள் அனைவருமே கடுமையான உழைப்பின் மூலமே அதை அடைந்திருப்பார்கள். அதற்கு குறுக்கு வழிகள் கிடையாது. குறுக்கு வழியில் அடைந்த வெற்றி என்றும் நிலைக்காது. நரகம் போன்று துன்பப்பட்டு கடினமாக உழைத்தால் ஒரு நாள் நீங்கள் வெற்றி அடைவது உறுதி. பாடம் 6, கிவ் சம்திங் பேக். மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். மற்றவர்கள் உதவி இல்லாமல் உங்களால் இந்த வெற்றியை அடைந்திருக்க முடியாது. அதற்காக நன்றி கூறுங்கள். மேலும் மற்றவர்களுக்கு உதவ முன்வர வேண்டும். அது பணம் கொடுப்பது, மற்றவர்கள் சந்தேகம் தீர்ப்பது, ஆறுதல் கூறுவது என்று எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நாம் வெற்றி அடைந்த போது அதை நாம் மட்டும் சுயநலமாக அனுபவிக்காமல் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். அவர்கள் லட்சியத்தை அடைய அவர்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும். இதுவே நாம் இந்த சமுதாயத்திற்கு செய்யும் நல்ல ஒரு செயலாகும். நண்பர்களே, arnold கூறும் 6 பண்புகளை உங்கள் வாழ்க்கையிலும் கடைபிடித்து நீங்களும் வெற்றியாளராக மாற வேண்டும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.